சீதாராமபுரத்துல சாரதா இறங்குனாங்க. பஸ் போனதுக்கு அப்புறம் மண் வீதியில சாரதா நடந்து வந்தாங்க. இந்த ஊருக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தோ இப்பதான் காலடி எடுத்து வைக்கிறேன். அதுவும் என் புள்ள கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். இந்த ஊர்ல மாதவன்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கு. என் புள்ளைக்கு அந்த பொண்ண கேட்டுதான் இப்ப போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது மாதவனே எதிர்ல வந்தாரு. சாரதாவை பார்த்து,
அய்யய்யோ, இந்த வாயாடி அக்கா இவ்ளோ நாள் கழிச்சு ஊருக்குள்ள வந்திருக்கு. என் வீட்டுக்கா தான் இருக்கும். என் பொண்ண கூட அவங்க வீட்டுக்கு மருமகளாக்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். என்ன அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து நான் ஓடியே போயிடுறேன்.
அப்படின்னு கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம அங்கிருந்து வீட்டுக்கு வேகமா ஓடினாரு. சாரதா பின்னாடி இருந்து பார்த்து, இந்த ஆளுக்கு என்ன பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் என்ன பார்த்ததும் இப்படி ஓடுறான். எனக்கு எதுக்கு, நான் என் மாதவன் தம்பி வீட்டுக்கு போறேன், நடுவுல எதுக்கு எனக்கு இந்த தலைவலியெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாதவன் வீட்டுக்கு போனாங்க. மாதவன் வேகமா வீட்டுக்கு வந்தாரு. அவனோட மனைவி சுமித்ரா, என்னாச்சுங்க, நாய் ஏதாவது துரத்துதா?
அதை விட மோசம் சுமித்ரா.
என்னங்க சொல்றீங்க? புலி கிளி ஏதாவது வந்துருச்சா?
புலி, சிங்கம், நாய் எதுவா இருந்தாலும் அவங்க முகத்தை பார்த்தா ஓடி போயிடுங்க சுமித்ரா.
என்னங்க, சாரதா அண்ணி வராங்களா?
ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. நம்ம பொண்ணு கூட அவங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்ப சொல்றாங்க. நான் இங்கேயே இருந்தேன்னா ஏதாவது சொல்லிடுவாங்க. சாரதாக்கா வீட்டுக்கு வந்ததும் நான் பின்பக்கமா எகிரி குதிச்சு ஓடிடுறேன். நீ தான் ஏதாவது சொல்லி அனுப்பணும்.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாரதாவை பார்த்து மாதவன் பின்பக்கமா ஓடி போயிட்டாரு. சாரதா வந்து வீட்ல உட்கார்ந்தாங்க. சுமித்ரா டீ போட்டு கொண்டு வந்தாங்க. ஆமா சுமித்ரா, தம்பி எங்க காணோம், எங்க போயிட்டான்? வேலை விஷயமா பட்டணம் போயிருக்காரு, வர்றதுக்கு ராத்திரி கூட ஆயிடும்னாரு. நீங்க வருவீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவர் வீட்லயே இருந்திருப்பாரு. சரி சுமித்ரா, நான் தம்பி கூட போன்ல பேசிக்கிறேன். நீ தான் இப்ப இருக்கல்ல, நீயே சொல்லுமா. என் புள்ள ரமேஷுக்கு உன் பொண்ணு அஞ்சலிய கொடுத்து கல்யாணம் பண்ணுவியா? பதில் சொல்லு. ஐயோ அண்ணி, உங்க தம்பி இஷ்டம்தான் எல்லாம், எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன், வயிறார சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு போங்க. தம்பி கிட்ட நான் பேசுறேம்மா, நீ சொல்லலாம்ல. பொண்ணு இப்போ படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறா அண்ணி, அவளோட படிப்பு இன்னும் முடியல அப்படின்னு சொன்னதும் சாரதா மறு வார்த்தை பேசாம எந்திரிச்சு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து போயிட்டாங்க. சுமித்ரா ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க. ரோட்ல நின்னுக்கிட்டே மாதவனுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு மரத்தடியில இருந்த மாதவன்,
சொல்லுக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
டே தம்பி, என் புள்ள ரமேஷுக்கு உன் பொண்ண கொடுத்து கல்யாணம் பண்ணலாம்டா அப்படின்னு கேட்டதும் மாதவன் மனசுக்குள்ளேயே,
இப்பதான் சாரதாக்கா எதிர்ல இல்லையே, பயப்படாம போன்ல தைரியமா பேசிடலாம்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் நல்லா ஸ்மார்ட்டா,
வேணாம்க்கா, உன்ன பத்தி நல்லா தெரிஞ்சும் கூட என் பொண்ண இந்த கிணத்துல தள்ள மாட்டேன். உன் வீட்டுக்கு என் பொண்ண மருமகளா அனுப்ப முடியாதுக்கா.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. அதே கோபத்தோட போனை வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஊருக்கு போற பஸ் வந்தது. அதுல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. சரியா இங்க அதே நேரத்துல வீட்ல டீப்பாய் மேல வச்சிருந்த போனையே அப்பா புள்ள ரமேஷ் பிரசாத் ஆவலா பாத்துட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மா ஊருக்கு போய் மூணு மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லையே. அப்படின்னா உனக்கு அந்த ஊர்ல இருந்து உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு அர்த்தம்டா. இப்படி தெரிஞ்சவங்க கூட பொண்ணு தரலனா அப்புறம் எப்படிப்பா எனக்கு கல்யாணம் ஆகும்? உங்க அம்மாவ பத்தி தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அவங்க பொண்ண அனுப்ப மாட்டாங்கடா. உங்க அம்மாவோட வாய் அவ்ளோ பவர்ஃபுல்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு சோகமா சாரதா வந்தாங்க. சாரதாவோட முகத்தை பார்த்ததும் அப்பாக்கும் புள்ளைக்கும் விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. அமைதியா ஆயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. சாரதாவோட வீட்டுக்கு யாருமே பொண்ணு தரவே இல்ல. அதனால தன்னோட புள்ளைக்கு கல்யாணம் ஆகலன்ற கஷ்டம் ரெண்டு பேருக்கும் வந்துருச்சு. டே ரமேஷா, நீ கவலைப்படாத, உனக்கு எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணுவேன்டா
உன்ன பத்தி தெரிஞ்ச யாரும் நம்ம வீட்டுக்கு பொண்ணு தரல. தெரியாதவங்களும் ஊருக்குள்ள வந்த உடனே நம்ம வீட்டுக்கு வராமலேயே போயிடுறாங்க. எப்படி சாரதா, எப்படி நம்ம புள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணுவ?
அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வேலைக்காரி சாவித்ரி சுட சுட டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாவித்ரிய பார்த்த சாரதாவுக்கு அவங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கேன்னு ஞாபகம் வந்தது. அன்னைக்கு சாயந்தரம் மண் வீட்ல இருந்த சாவித்ரி தம்பதி வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கிட்ட ரமேஷோட கல்யாணத்தை பத்தி சொன்னாங்க. சாவித்ரியோட பொண்ணு அனாமிகாவும் பேசின எல்லாத்தையும் கேட்டான். நீ எந்த செலவும் பண்ண வேண்டாமா, உன் பொண்ணு அனாமிகாவ என் வீட்டு மருமகளா அனுப்பு போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம், நல்லபடியா பாத்துக்கறோம். தப்பா எடுத்துக்காதீங்க அம்மா, உங்கள பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். வரதட்சணை வேணான்னு சொன்னீங்கன்னு என் பொண்ண கொண்டு போய் இந்த கிணத்துல தள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போதே Anamika குறுக்குல வந்து பேசுனா. நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, ஏற்பாடு பண்ணுங்க போங்க அப்படின்னு சொன்னா. சாரதா சந்தோஷமா போனாங்க. Anamika தன்னோட அப்பா அம்மா கிட்ட நிலைமைய எடுத்து சொன்னா. திருமணமும் நடந்துச்சு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. வீட்டு வேலைக்காரியா இப்ப நீ வந்துட்டங்கறதால நாளையில இருந்து உங்க அம்மா வராது. இனிமே நீ தான் வீட்ல எல்லா வேலையும் பார்க்கணும். இன்னொரு விஷயம், என் பொண்ணு வரா நாளைக்கு ஹாஸ்டல்ல இருந்து அவ வந்ததும் அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நீ செஞ்சு கொடுத்தாகணும். குடுக்கறத சாப்பிடணும், எதிர்த்து பேசக்கூடாது, எங்களுக்கு தெரியாம எங்கேயும் போகக்கூடாது, இல்லன்னா நடக்கிறது வேற. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் Anamika காலையில எழுந்திருச்சதுல இருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருப்பா. அவளோட நிலைமைய பார்த்ததும் மாமனார் பிரசாத்துக்கு ரொம்ப பாவமா இருந்தாலும் எதுவும் செய்ய முடியாத நிலைமை. சாரதாவோட பொண்ணு மாலினி வந்தா. அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் Anamika கையால செய்ய சொன்னா.
மாலினியும் சாரதாவும் வேணும்னே அனாமிகாவை டைனிங் டேபிள் கிட்டயே நிக்க வச்சு அவள பாக்க வச்சே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல Anamika கர்ப்பவதி ஆனா. இந்த விஷயம் தெரிஞ்சு ரமேஷும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா மாலினியும் சாரதாவும் கொஞ்சம் கூட இரக்கம் கருணை எல்லாம் இல்லாம கர்ப்பவதியான Anamika கையிலேயே எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, மருமகளுக்கு டெலிவரி நெருங்குது. இப்பவாவது வீட்டுக்கு ஒரு வேலைக்காரிய வச்சுக்கலாமே.
வேண்டாங்க, மருமகளை பத்தி கவலைப்பட நாங்க இருக்கோம். நீங்க ஒன்னும் பேசாம புள்ளகிட்டயும் சொல்லி அவங்க உங்க வேலைய பாருங்க. வேற எதுவும் பேச வேண்டாம்.
அது இல்ல சாரதா, பணம் கொடுத்து வேலைக்காரிய வர வைக்க இஷ்டம் இல்லன்னா அனாமிகாவோட அம்மாவ வர சொல்லு. அவ செய்யற வேலையெல்லாம் அவங்க அம்மா செய்வாங்க. என் பேச்ச கேளு. ஒரு கர்ப்பிணி பெண்ணை இப்படி வேலை வாங்குறது பாவம்மா.
எனக்கு எது எப்ப செய்யணும் நல்லா தெரியும்.
சாரதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சு எல்லாத்தையும் அவ மேலதான் காட்டுவேன். இன்னும் அது கடினமா இருக்கும்
அம்மா மாலினி, நீ கல்யாணம் ஆகாதவ. நாளைக்கே கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் இருந்தா உன் நிலைமை என்னம்மா?
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என் பொண்ணை இப்படி பண்ணினாங்கன்னா நான் சும்மா இருப்பேனா சொல்லுங்க?
அப்புறம் இப்ப மருமக வீட்ல அமைதியா இருக்காங்கன்னா அவங்க ஏழைங்கங்கறதால தானே?
ஆமாங்க, என் வாய் காரணத்தினால இந்த ஊர்ல யாரும் பொண்ணு கொடுக்கல. ஆனா அதுக்கு ஈடாதானே வரதட்சணை வாங்காம இந்த ஏழை பொண்ணு வீட்ல அவளை என் புள்ளைக்காக கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வந்தேன். அவ எங்க மருமகளா மட்டும் இல்ல, வீட்டு வேலைக்காரியாவும் இருப்பாங்கறதுனால தான் இப்படி எல்லா விதத்திலையும் நல்லா யோசிச்சுதான் இவள வீட்டுக்கு கொண்டு வந்தேன்
இங்க பாரு சாரதா, நீ மாறுவேன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் கோபமா வெளியில போயிட்டாரு. ஏய் Anamika, என் பொண்ணு சொன்ன மெனுல எல்லாத்தையும் சமைச்சு வச்சிட்டல்ல? செஞ்சுட்டேன் அத்த. அப்புறம் எதுக்கு நின்னுட்டு இருக்க? எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த டைனிங் டேபிள் மேல வெய்யு. எந்த தப்பும் பண்ணக்கூடாது. கை தவறி ஒரு கிண்ணம் கீழே விழுந்தாலும் கர்ப்பவதியா இருக்கிறியேன்னு கூட பார்க்க மாட்டேன். ஈவி இறக்கம் இல்லாம அடிப்பேன். ஜாக்கிரதையா கிளம்பி போ. சரிங்க அத்த, ஜாக்கிரதையா எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி Anamika ஜாக்கிரதையா சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. அத சாரதாவும் மாலினியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐ Anamika, நாங்க சாப்பிடும்போது நீ என்ன பண்ணணும்னு சொன்னல? சொன்னீங்க அத்த. சரி நடக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனேயே கர்ப்பவதி Anamika ஒரு கிண்ணத்தை எடுத்து கையில வச்சுட்டு நின்னுட்டு இருந்தா. சாரதா மாலினி ரெண்டு பேரும் ருசியான சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டிமா, இந்த சிக்கனை எதால செஞ்ச? இவ்ளோ ருசியா இருக்கே. ஆமா அண்ணி, சிக்கன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு சாப்பிடணுமா?
இல்ல மாலினி, எனக்கு எதுவுமே வேண்டாம். ஆனா ஒன்னே ஒண்ணு. என்ன சொல்லு? அத்த, என்னால ரொம்ப நேரம் இப்படி நிக்க முடியல. காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. என் மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க அத்த. அதெல்லாம் முடியாது. நாங்க சாப்பிடுற வரைக்கும் இப்படிதான் நிக்கணும். இல்ல செவில் திரும்பிடும் அப்படின்னு அவ சமைச்ச சாப்பாடையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் கர்ப்பவதி Anamika நின்னுக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் வயித்து வலி வந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அழகான குழந்தைய பெத்தெடுத்தா. வீடே சந்தோஷமா இருந்தாலும் Anamika வோட கஷ்டம் மட்டும் தீரவே இல்ல. வீட்டு வேலையும் சமையல் வேலையும் செஞ்சுக்கிட்டு குழந்தையும் பாத்துக்கிட்டு தன்னோட கஷ்ட காலத்தை கழிச்சிட்டு இருந்தா. சோஃபாவுல சாரதா, அவங்களோட கணவர் பிரசாத், பையன் ரமேஷ் உட்கார்ந்திருக்கும் போது பக்கத்துல மருமக Anamika நின்னுக்கிட்டு இருந்தா. கலர் கம்மியா இருக்க உன்னை என் மருமகளாக்கணும்னா நான் சொல்றத நீ செஞ்சாகணும் Anamika.
சாரதா, நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. நம்ம புள்ள ரமேஷ் இவ கழுத்துல தாலி கட்டுன உடனேயே அவ இந்த வீட்டு மருமகளாயிட்டா. இப்ப புதுசா ஏத்துக்கணும்னா என்ன?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா கோபமா பார்த்தாங்க. நம்ம புள்ள இந்த கருப்பு பொண்ணு Anamika வை கல்யாணம் பண்ணி வந்ததுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. டே ரமேஷா, இந்த பொண்ண விவாகரத்து பண்ணு. அது எவ்ளோ கேக்குதோ கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் பயந்து போய் சாரதாவையே பாத்துட்டு இருந்தான். Anamika குழப்பத்தோட ரமேஷையே பாத்துட்டு இருந்தா. பிரசாத் ஆச்சரியத்தோட,
என்ன பேசிக்கிட்டு இருக்க சாரதா? மூணு நாளைக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு விவாகரத்து கொடுக்க சொல்ற? அதெல்லாம் பண்ண முடியாது.
அப்படின்னா இந்த பொண்ணோட அம்மா அப்பாக்கு போனை போட்டு அவங்க ஊரு பெரிய மனுஷங்கள கூட்டிட்டு வர சொல்லுங்க. அந்த பெரிய மனுஷங்க முன்னாடி என் புள்ளைக்கும் இவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பேசி என் கண்ணு முன்னாடி அப்ப இந்த வீட்டை விட்டே அவளை துரத்திரலாம்.
அப்பா, கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்கப்பா. Anamika அம்மா சொன்ன மாதிரி கேப்பா.
ஆமா அத்த, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அது எல்லாத்தையுமே நான் கேக்குறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு அத்த. ஆனா என்ன மட்டும் எங்க அம்மா வீட்டுக்கு என்ன அனுப்பிடாதீங்க. கேட்டீங்கல்ல, நான் சொன்ன மாதிரி செய்யறதுக்கு இவ ஒத்துக்கிட்டா. யாரும் எதுவும் பேசாதீங்க. ஏதாவது இருந்ததுன்னா நான் இங்க இருந்து போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசுங்க, சரியா? அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாரு. உனக்கு வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் நல்லா தெரியும்னல்ல, அந்த வேலை எல்லாத்தையும் வேலைக்காரி பாத்துப்பா. இந்த மாதிரி எந்த வேலையும் நீ செய்ய வேண்டி இருக்காது. அப்புறம் மருமகளா உனக்கு என்ன வேலை? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் அத்தை. உனக்கு ஏதாவது தொழில் பண்ண வருமா? வேலை செய்யறது சமைக்கிறது வரும் அத்தை. உனக்கு சமைக்க வருமா? என்ன விதமான சமையல் சமைப்ப? எல்லா விதமான சமையலையும் நான் செய்வேன் அத்தை.
அப்படின்னா சரி, ஏதாவது சாப்பாட்டு வியாபாரம் செஞ்சு பணம் சம்பாரி.
என்னம்மா இது? Anamika புது பொண்ணு. இப்படி புதுசா கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு ஒரு கடைய போட்டு வெளியில வியாபாரம் பண்ணி பணம் சம்பாரிச்சா நம்மள பத்தி என்ன சொல்லுவாங்க? அது மட்டும் இல்லாம பிசினஸ்லாம் பண்ணி அவளுக்கு பழக்கம் இல்ல.
இங்க பாருடா, எனக்கு இவளோட நிறம் புடிக்கலனாலும் உனக்கு இவளோட மனசு புடிச்சிருக்கு. அவ நிறத்த பார்க்காம அவ மனச பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் ஏதாவது சொன்னனா? எதுவும் சொல்லலல்ல.
எதுவும் சொல்லலன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் இந்த ஃபுட் பிசினஸ் பண்ண சொல்றீங்க? அவ வீட்லயே ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கட்டுமே.
அப்படின்னா உன் பொண்டாட்டிய கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருந்து எங்கேயாவது போ, நான் தடுக்க மாட்டேன்.
இல்லம்மா, எனக்கு நீங்களும் வேணும், என் மனைவியான Anamika வும் வேணும்.
அப்படின்னா Anamika நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுட்டு வியாபாரத்தை பண்ண வேண்டியதுதான். செய்யறேன் அத்த. என்ன சாப்பாடு செய்யணும்னு நீங்களே சொல்லுங்க. உனக்கு எது நல்லா வருதோ அதையே செய்யு. ஆனா முகத்த மட்டும் மூடாம இருக்கணும். உன் முகத்தை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika வும் ரமேஷும் ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க.
பாத்தியா Anamika, அம்மாக்கு உன்ன பிடிக்கலனா கூட உன்னை ஏத்துக்க ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு உன்ன புடிச்சிருக்கு. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்னங்கறத நாம தெரிஞ்சுக்கணும்.
அத்தை என்ன நினைச்சாலும் அவங்க என் மாமியார், எனக்கு அது போதும். அதே மாதிரி அத்தை சொன்ன மாதிரி என்னோட முகத்தை நான் மறைக்காம தைரியமா இதே முகத்தோட வியாபாரம் பண்ணுவேன்.
ஆனா அம்மா எதுக்கு உன்ன இந்த வியாபாரம் பண்ண சொல்றாங்கன்னு புரியல Anamika.
நானும் யோசிச்சுட்டே இருக்கேங்க, எனக்குமே அது புரியல. எது எப்படியோங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அந்த வியாபாரமே பண்ண போறேன். அந்த வியாபாரம் பண்ணி பணத்தை கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுப்பேன். சபாஷ் மருமகளேன்னு அத்தை நினைக்கணும்.
எனக்கு புரியாத விஷயம் ஒன்னு இருக்கு Anamika.
மருமகளா என்ன ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஏன் இந்த ஃபுட் பிசினஸ்ன்னு தானே?
ஆமா Anamika.
வேண்டாங்க, அத்தைய எதுவும் கேட்காதீங்க. ஏதாவது சொன்னா அப்புறம் அவங்களுக்கு கோவம் வந்துரும். எனக்கு கூட சொந்த கால்ல நிக்கணும்னு இருக்கு. நான் இந்த வியாபாரத்தை தைரியமா பண்றேன். நம்ம போய் மாமா கிட்ட விஷயத்த சொல்லலாம். அவரு நமக்கு சப்போர்ட்டிவா இருப்பாருல்ல.
சரி Anamika, போய் அப்பா கிட்ட சொல்லி உன் பிசினஸ நீ ஸ்டார்ட் பண்ணு. வா போலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் ஹால்ல இருந்து சாரதாவோட பெட்ரூமுக்கு வந்தாங்க. ரூம்குள்ளார பிரசாதும் சாரதாவும் நின்னுட்டு பேசினாங்க. அவங்க பேசிட்டு இருந்தது இவங்களுக்கு கேட்டுச்சு.
சாரதா, உன் மருமக கருப்பா இருக்கறது உனக்கு பிரச்சனையா?
கருப்புங்கிறது வெறும் தோலுக்கு தாங்க, மனசுக்கெல்லாம் கிடையாது. அவ மனசு தங்கம். அவ செய்யற எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா ஒண்ணு, கடைசியா ஒண்ணு சொன்னதுதான் எனக்கு பிடிக்கல.
மருமக அப்படி என்ன உன்கிட்ட சொல்லிட்டா? உன்ன கோவப்படுத்துற அளவுக்கு அப்படி என்னதான் சொன்னா?
அதாங்க, Anamika வோட அம்மா அப்பா அவ கருப்பா இருக்கான்னு அவள வெளிய கூட்டு போம்போது மத்தவங்களுக்காக பயந்து போய் அவளுக்கு முக்காடு போட்டு வெளிய கூட்டிட்டு போயிருக்காங்களாம். அப்படின்னா தன்னோட பொண்ணு கருப்பா இருக்கா, அது வெளிய தெரிஞ்சா கிண்டல் பண்ணுவாங்கன்னு அவங்க அப்பா அம்மா இப்படி யோசிச்சிருக்காங்க. அதே எண்ணம் கூட நம்ம புள்ளைக்கு வந்ததுன்னா எனக்கு தெரியும் அவனுக்கு இருக்கு. அவனும் இப்படி பண்ணிட்டான்னா அவ எந்த நேரத்துல இருந்தாலும் அவ சொந்த கால்ல நின்னு வியாபாரம் பண்ணி அவங்க அப்பா அம்மா முகத்துல கரிய பூசணுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தத வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த ரமேஷும் Anamika வும் கேட்டாங்க. ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரமேஷ் மௌனமா தலை குனிஞ்சு நின்னான். சாரதாவும் பிரசாதும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சாங்க.
குறிப்பா மருமகள இந்த ஃபுட் பிசினஸ் எதுக்காக பண்ண சொன்ன?
எதுக்குன்னா சாரதா கருப்பு மருமகளை வீட்டுக்கு வரவழைச்சு அவள வெளி உலகத்துக்கு காட்டாம வீட்டுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு வெளிய நினைக்க கூடாது. கருப்பா இருந்தாலும் நாலு பேர் மதிக்கிற மாதிரி இருக்கணும்னு அவ எடுத்துக்காட்டா விளங்கணுங்க. அதுக்காக தான் இப்படி சொன்னேன். நானும் அவளோட இருந்து அவளுக்கு உதவி பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாசல்ல நின்னுட்டு இருந்த Anamika ரமேஷ் கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. என்னங்க, அத்தை எவ்ளோ நல்லவங்களா இருக்காங்க. என்ன இந்த அளவுக்கு எங்க அப்பா அம்மா கூட புரிஞ்சுக்கிட்டு இவ்ளோ உதவி பண்ணதில்லைங்க.
ஆமா Anamika, நானும் இதை எதிர்பார்க்கல. எங்க அம்மா இவ்ளோ தூரம் யோசிப்பாங்கன்னு நான் யோசிக்கல.
இப்ப புரிஞ்சிருச்சுலங்க, அத்தை கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். மாமாக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சுங்கறதால மாமா கிட்டயும் நம்ம நார்மலா இருக்கலாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாங்க. மறுநாள் காலையில மருமக Anamika மாமியாரோட கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினா. என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க அத்தை. இன்னையில இருந்து நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண போறேன். ஆ ஆ நல்லா பண்ணுமா, வேணும்னா நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொன்னதும் Anamika சரின்னு சொல்லிட்டா. சாரதாவும் அங்கிருந்து அவளோட கடைக்கு வந்தாங்க. அந்த இடத்துல ஸ்டால் ரெடியா இருந்துச்சு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தயார் பண்ணி விற்க ஆரம்பிச்சா. போற வரவங்க எல்லாரும் Anamika வை பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனா அவ விக்கிற ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ மட்டும் யாருமே பார்க்கல. குறைஞ்சது யாரும் ஒரு பைக்கையோ காரையோ கூட நிப்பாட்டல. யாரும் அந்த வண்டி கிட்ட வரவும் இல்ல. இது எல்லாத்தையும் பார்த்து மாமியார் சாரதா ரொம்ப கவலைப்பட்டாங்க. சாயந்தரம் ஆச்சே தவிர மருமக Anamika வால ஒரு பிளேட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ கூட விற்க முடியல. அந்த வண்டியிலேயே சோகமா நின்னுக்கிட்டு இருந்தா. அத பார்த்ததுக்கு அப்புறம் சாரதா Anamika கிட்ட வந்து பேசுனாங்க. என்னடிமா, ஒன்னும் கவலைப்படாத. இன்னைக்கு வரலன்னா என்ன, நாளைக்கு வருவாங்க. என்ன பண்ணா எல்லாரும் இங்க வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ சாப்பிடுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்பதானே கொஞ்சமாவது வியாபாரம் நடக்கும். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. கவலையோட அன்னைக்கு வீட்டுக்கு வந்தா Anamika. அன்னைக்கு ராத்திரி சாரதாவோட பெட்ரூம்ல சாரதாவும் பிரசாதும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னாச்சு சாரதா? மருமக வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா?
மருமகளோட கலர பார்த்து எவனும் வந்து அவகிட்ட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி சாப்பிடல. பாவங்க, அவ ரொம்ப வருத்தப்பட்டு நின்னா. ஏதோ சமாதானப்படுத்தினேன். எப்படி விக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்து செய்யின்னு சொன்னேன்.
மருமக புத்திசாலி, ஏதாவது நல்ல யோசனை பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன். நீ வேணா பாத்துக்கிட்டே இரேன். இந்த வியாபாரத்த கண்டிப்பா முன்னேற்றத்துக்கு கொண்டு போவா.
நானும் அதே தாங்க நினைக்கிறேன். பாப்போம் நம்ம மருமக நாளைக்கு எப்படி அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ விக்கிறான்னு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் Anamika பெட்ரூம்ல சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அவள சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தான்.
Anamika, கவலைப்படாத. அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது யோசி. கண்டிப்பா சக்சஸ் ஆகும் பாரு. இன்னிக்கு நீ செஞ்ச ஃபிரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபிரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் இல்ல, எல்லாமே நீ ரொம்ப நல்லா பண்ற. நீ சீக்கிரமாவே இதுல சக்சஸ் ஆவ பாத்துட்டே இரேன்.
சரிங்க, அத்தை சொன்னதுல இருந்து நான் கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா அத்தை என் மேல வச்சிருக்க நம்பிக்கைய நான் நிலைநிறுத்துவேங்க அப்படின்னு சொல்லி Anamika என்ன பண்ணா தன்னோட வியாபாரம் முன்னேறும்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தா. மறுநாள் காலையில விடிஞ்சுது. மறுபடியும் கடகடன்னு மரத்தடியில தன்னோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வண்டி கிட்ட வந்தாங்க. இந்த தடவை Anamika நல்லா யோசிச்சு பத்து ரூபாய்க்கே ஒரு பிளேட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னு அங்க போர்டு வச்சா. அத பார்த்துட்டு மாமியார் சாரதா சந்தோஷப்பட்டாங்க. தன்னோட மருமக எப்படியாவது இந்த வியாபாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற முனைப்போட சுறுசுறுப்பா வேலை செய்யறான்னு சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் இந்த பத்து ரூபாய் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ பார்த்ததும் எல்லாரும் இவ்ளோ சீப்பா இருக்கேன்னு சொல்லி வேகமா Anamikaவோட கடைக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ட எல்லாரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. இப்படி மருமக Anamika மாமியாரோட ஊக்கத்தால ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வியாபாரத்துல வெற்றிய கண்டா. சாரதாவோட நம்பிக்கையையும் அந்த குடும்ப நம்பிக்கையையும் நிலைநிறுத்தினா. அந்த குடும்பமும் சந்தோஷமா இருந்துச்சு.